வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை. திருநெல்வேலியில் வந்து ஒரு பையன், அந்த பையன் கவின் அப்படின்ற பையனை சுர்ஜித் அப்படின்ற பையன் வெட்டி கொலை பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா, அந்த சுர்ஜித்தோட அக்காவை இந்த கவின்ற பையன் வந்து காதலிச்சதாகவும் அந்த பொண்ணு வந்து மறுத்து விட்டதாகவும், அதனால் அந்த அந்த அவங்க அக்காவை தேடி வரும்போது அவங்க அக்கா வந்து ஒரு சித்தா டாக்டர், அவங்க ஒரு கிளினிக் வச்சுருக்காங்க. அந்த கிளினிக்கு இந்த பையன் வந்து யாரையோ ஒரு அவங்களுடைய உறவினர் ஒருவரை நோயாளியை கூப்பிட்டு வர்றான். அக்கா வந்து இது வந்து அடிக்கடி பார்க்க வர்றான், டார்ச்சர் பண்ணுறான்ற ஒரு ரீதியில் இந்த சுர்ஜித் வந்து இந்த கவினை வந்து வெட்டியதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுர்ஜித் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து இரு இரண்டும் வேறு வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதனால இதை வந்து ஆணவ கொலைன்னு சொல்லணும்னு சொல்லி ஒரு குரூப் துடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கொலை சம்பவத்தை பொறுத்தளவு உண்மையிலேயே அந்த கொலையில வந்து எனக்கு தெரிஞ்சு தேவர் சமூகத்துக்கு வந்து இதுல உடன்பாடு இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றா அது ஒரு உயிரை எடுக்கிறதுன்றது வந்து எதா இருந்தாலும் அது தவறு தான். இந்த சின்ன பையன் போய் அவசரப்பட்டு பண்ணிய செயலால வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தேவர் சமூகமும் வந்து ரொம்ப பல்வேறு பழிச்சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த விஷயத்தை பொறுத்தளவுல வந்து பாதிக்கப்பட்ட பையனுக்கு வந்து நீதி கிடைக்கட்டும், அதுல வந்து தவறு கிடையாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நீதி வந்து அழுத்தத்தின் அடிப்படையில வந்து ஒரு அளவுக்கு அதிகமான ப்ரெஷரை கொடுத்து தேவையில்லாதவங்களை வழக்குல சேர்க்கிறது, தேவையில்லாத கதைகளை அவிழ்த்து விடுறது, அதே போல மீடியாக்கள் அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு பேட்டிகளை கொடுக்கறது, அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு செய்திகளை போடுறதுன்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரமாக்கிட்டு இருக்காங்க. இதாவது இந்த பையனோட அப்பா வந்து அவர் தான் அவனை போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாராம். நான் விசாரிச்ச வரையில வந்து பையன் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா நேரே அவனை கூட்டிட்டு போய் பாளையங்கோட்டை காவல் நிலையத்துல கொண்டு போய் விட்டு, இது என் பையன் வந்து இந்த பிரச்சனையில சம்மந்தப்பட்டிருக்கான்னா நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லி கொடுத்துட்றாரு. விசாரிச்சு பார்த்ததுல அவருடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ, அவங்க ரெண்டு பேரும் காவல்துறையில வந்து சார்பாய்வாளர் கேட்டகரியில இருக்காங்க, அவங்களுக்கு இதுல வந்து தொடர்பு இருந்த மாதிரி தெரியல. இருந்தாலும் அன்னைக்கு எஃப்ஐஆர் போடும்போதே ஒரு ஒரு முப்பதுக்கு மேல அட்வொகேட்டு போய் அந்த இறந்து போன பையனுக்கு ஆதரவா பேசி அவங்க அப்பா அம்மாவை எஃப்ஐஆர்ல சேர்த்தாதான் நாங்க வந்து அந்த எஃப்ஐஆர்ல கையெழுத்து போடுவோம் அப்படின்றது இருக்காங்க. வேற வழி இல்லாம காவல்துறை நெருக்கடிக்கு ஆளாகி இது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்றதுனால அவங்க அப்பா அம்மாவை சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டீம் வந்து மறியல் பண்றாங்க, அவங்கள கைது பண்ணியே தீரணும்ட்டு. விசாரணை நடந்து கொண்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து இதுல சம்பந்தம் இருக்கா இல்லையான்றதை காவல்துறை பார்த்துக்கிடுவாங்க. உண்மையிலே அவங்க அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இருந்ததுன்னா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி ஒரு இல்லாத பட்சத்துல அநியாயமா வீணா அவங்க அப்பா அம்மாவை இந்த வழக்குல சேர்த்து விட்டு யாருக்கும் எந்த லாபமும் கிடைக்க போறதில்லை. இந்த பிரச்சனையை மேலும் மேலும் வந்து இதுல வந்து ஒரு பெருசாக்காம அந்த பாதிக்கப்பட்ட பையனுக்கு தேவையான இழப்பீடு, அவனுக்கு தேவையான நீதி, அது யார் அந்த யார் யார் அந்த சம்பவத்துல அத்தனை பேரையும் அவங்க கைது பண்ணிக்கிட்டு அதுல வந்து தவறு கிடையாது. தவறுதலா பொய்யா அவங்க அப்பா அம்மாவை சேர்க்கிறதோ அல்லது வந்து விசாரணை இல்லாம சும்மா வந்து நெருக்கடிக்காக காவல்துறை வந்து அவங்க மறியல் பண்றாங்க, இத்தனை வக்கீல் வந்து பிரச்சனை பண்றாங்கன்றதுக்காக அவங்க அப்பா அம்மா மேல நடவடிக்கை எடுக்கிறது வந்து தவறான செயல். இன்னைக்கு கூட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேர்த்தையும். பையன் செஞ்ச குற்றத்திற்காக அப்பா அம்மாவை வந்து சஸ்பெண்ட் பண்றதுன்றது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இருந்தாலும் காவல்துறையுடைய நிர்வாகத்துக்குள்ள தலையிடுவதற்கு விரும்பவில்லை. இந்த விஷயத்துல வந்து உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், தவறு செய்யாதவர்கள் யாராக இருந்தாலும் விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்ற கொள்கையில வந்து நேரா நிற்கிறோம். நேதாஜி சுபாஷ் சிலைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜ்.